அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது தமிழ தமிழ்நாடு போலீஸ், அதாவது தமிழக காவல்துறை சீமான் அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறது நேற்று இரவு. அதாவது சீமான் அவர்கள் அதாவது ஒரு பட்டியலின சாதியில் இடம்பெறுகின்ற ஒரு சாதியினுடைய பெயரை சொல்லி முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகழை கெடுக்க வேண்டும் என்றும் அவருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அந்த சாதியின் பெயரை சொல்லி அவர் வந்து பாட்டு பாடினாரு. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையம் பரிந்துரை செய்து சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. தமிழக காவல்துறை தற்போது அந்த பணியை செய்திருக்கிறது. தமிழகத்தில் முதல் முறையாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் எங்களுக்கு சாதிய ஓட்டு தீட்டு அப்படின்னு மேடையில் கொக்கரிக்கிற ஒரு தலைவர், சாதியே இல்லாமல் நாங்கள் வாழ்கிறோம் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் அப்படி என்று தன்னை போலியாக பிம்பப்படுத்தி கொண்ட சீமான் மீது, அதாவது குறிப்பா ஒரு தலைவர் மீது எஸ்சி எஸ்டி வழக்கு பாய்ந்திருப்பது தமிழகத்தில் இதுவரை எந்த தலைவர் மீதும் பாய்ந்ததில்லை. இவர்தான் முதல்ல. ஏன்னா சின்ன சின்ன கட்சிகளா இருப்பாங்க, கட்சிகள் கூட சொல்ல முடியாது, சின்ன சின்ன அமைப்புகளாக இருப்பார்கள். அவர்கள் மீது இந்த எஸ்சி எஸ்டி வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீதோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதோ இதுவரை இந்த வழக்குகள் பதியப்பட்டதில்லை. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் அல்லது அந்த கிராமத்தில் இருக்கிற சில பிரச்சனைகள் காரணமாக இப்படிப்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தவிர, ஆனால் அதன் தலைவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டதில்லை. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு, அது சீமானை உணர்வாரா, தம்பிகள் உணர்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். சீமான் கைது செய்யப்படுவார், முதலில் விசாரணைக்கு அழைக்கப்படுவார், விசாரிக்கப்படுவார், பின்னாடி அவர் கைது செய்யப்படுவார். இப்போ தம்பிகள் சொல்றது என்னன்னா, எங்கள் தலைவரை எப்படி நீங்க கைது செய்ய முடியும், நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம். நேற்றைக்கு கூட ஒரு ஸ்கிரீன்ஷாட், அதாவது இந்த பிஜேபியோட பி டீம்ன்றதுக்கு ஒரு உதாரணம், ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பறையர் சமூகம் உள்பட அறுபத்தி மூன்று சாதிகள் சேர்ந்து சீமான் மீது வழக்கு பதிவு செய்தால், கைது செய்தால், அப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம். யாரு? நாம் தமிழர் கட்சியில இருந்து யாரும் வந்து போராட மாட்டாங்களா? ஒடுக்கப்பட்ட அமைப்புகள் தான் வந்து போராடும் அப்படின்னு சொல்லி ஒரு இவனுங்களா ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்கிறேன், அந்த அறுபத்தி மூணு அந்த சாதிகள் இருக்கு இல்லையா, தாக்கப்பட்ட சாதிகள், அது யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். நாங்களும் பாக்குறோம், அவங்க கிட்ட கேட்கிறோம். சீமானுக்காக அப்படிப்பட்ட மிகப்பெரிய தியாகியாவது சாதி வெறி பிடித்த, அதாவது மத வெறி பிடித்த பாஜக பாஜகவுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் சீமான். என்னால் நேரடியாக குற்றம் சாட்ட முடியும். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வரையறையில வந்து நம்ம கட்சியினுடைய கொள், அதாவது இப்படிதான் இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு புத்தகத்தை அச்சிடும் போது இஸ்லாமியர்களிடத்திலும் கிறிஸ்தவர்களிடத்திலும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு பதிவு செய்யும் போதும், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லும் போதும் நீ எவ்வளவு பெரிய மதவெறி பிடித்த ஒரு, அத என்ன சொல்றது, ரொம்ப கேவலமான மனுஷன்றது அப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, எஃப்ஐஆர் ரெடி, வண்டியும் ரெடி, ஆனா ஆளை காணோம். இந்த வண்டியிடாத வீரம் எங்க போய் மறைஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இப்ப காவல்துறை சம்மன் அனுப்புவாங்க. இவர் மண்டியிடாத வீரம் என்ன பண்ணுவார்னா தலைமறைவாயிடுவாரு. முன்பினை கேட்டு நீதிமன்றத்துக்கு போவாங்க. இப்போ இந்த வழக்குக்கும் எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு வழக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கு இல்லையா, அதுல சாட்டை துரைமுருகன் வந்து முன்ஜாமீன் கேட்டு மதுரை நீதிமன்ற உயர் நீதிமன்ற கிளையில வந்து மனு தாக்கல் பண்ணாரு. ஆனா அது நேற்று வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஓவர் பண்ணிட்டாங்க. காரணம், சாட்டை துரைமுருகனும் சேர்ந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே உள்ள போக போறாங்க அப்படி என்பதுதான் அந்த நீதியரசர் அவர்கள் கேட்ட கேள்வியிலிருந்து நமக்கு வருகிறது. மேக்சிமம் கோர்ட்டுக்குள்ள நாங்க நின்று பேசும்போது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு விஷயம் தெரியும். அவர்கள் பேசுகிற நீதியரசுகள் கேட்கிற அந்த கேள்வி, அவர்கள் பேசுகிற அந்த தோணியை வைத்து தீர்ப்பு எப்படி வரும் என்பதை எங்களால் ஓரளவுக்கு கணிக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சாட்டை துரைமுருகனை பார்த்து உனக்கு என்னடா வேலை, எப்ப பார்த்தாலும் முன்னாள் முதல்வர்களை வந்து அவதூறா பேசுறதும், காவல்துறை அதிகாரிகளை வந்து ரொம்ப காயப்படுத்தி பேசுறதும், கண்ணிய குறைவாக பேசுறதும், இது எந்த வகையில் நியாயம் அப்படி என்று காட்டமாக நேற்று கேட்டு இருக்கிறார்கள். கேட்டு பாஸ் ஓவரும் பண்ணியிருக்காங்க. அப்போ அதோட விளைவு என்னன்னா, தம்பி உங்க ஜாமீன்லாம் கிடையாது, நீ உள்ள போ, உள்ள போயிட்டு நீ நியாயமானவன் அப்படி நிரூபிச்சுட்டு வெளியில வா அப்படி என்பதாகத்தான் என்னுடைய கருத்து. சாட்டை துரைமுருகன் அவன் ஒரு பொய் புலிவிங்க, அவன் பொய் சொல்லி சீமானின் தம்பி என்றதை விட சாட்டை துரைமுருகன் தம்பி தான் சீமான். ஏன்னா நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு. சீமா பொய் சொல்லி தான் எல்லாம் நம்புவாங்க, அதாவது அந்த ஆமை குஞ்சுகள் நம்புவார்கள். ஆனா இப்போ சீமானையும் தாண்டி இப்ப சாட்டை துரைமுருகன் சொல்ற பொய் கோர்ட்ல போய் சொல்லியிருக்காப்ல. கோர்ட்ல போயிட்டு நீதிமன்றத்தில் அபிடாவிட் தாக்கல் பண்ணியிருக்கான். நாளைக்கு அதெல்லாம் நோண்டி எடுத்தா அதற்கே தனியாக வழக்கு போடலாம். எனக்கு நான் சொல்லிய வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது அப்படின்னு உள்ள கோர்ட்ல சொல்லிட்டு அன்னைக்கு கெத்தா வெளியில வந்தான்ல. ஆனா அதையும் நோண்டி எடுத்து அதற்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்கிட்ட பேட்டி எடுக்கும் போது அந்த வார்த்தைக்கு முழுமையான விளக்கத்தை இவனே கொடுக்குறான். அப்போ இவன் நீதிமன்றத்தை ஏமாத்தி தான் வெளியில பிணையில் சுத்திக்கிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மண்டியிடாத வீரம் எங்க இருக்குன்னு தெரியல. வழக்கு பதிவு பண்ணியாச்சு, வண்டியும் தயாரா இருக்கு, சீமானை ஏற்றி கொண்டு போக. ரொம்ப கேவலமான விஷயம். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கேன், சீமானை நம்பி சீமானுக்கு பின்னால் போன அத்தனை பேருக்கும் அவங்க முதுகுல பாத்தீங்கன்னா அவ்வளவு காய வடுக்கள், அவர்கள் கொடுக்கிற பேட்டியை பார்த்தா அவ்வளவு வலி, வேதனை, கால விரயம், பண விரயம். இது தெரியாம இந்த இளம் பிஞ்சுகள், ஆமை குஞ்சுகள் என்ன பண்ணுதுன்னா, எப்படி எங்க அண்ணனை நீங்க வந்து கைது பண்ணிடுவீங்க, நாங்க பாத்துடுறோம், கிழிச்சிடுறோம், அப்படியே அறுத்து தள்ளிடுறோம் அப்படின்னு. தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தாண்டா ஆகணும், உப்ப துண்ணவன் தண்ணியை குடிச்சுதான் ஆகணும். அதாவது முதல் தடவை பேசினா சரி, அதற்கு பிறகு இத்தனாவது இடத்துல, அதாவது தமிழ்நாட்டுல இந்த சாதி நாற்பத்தி எட்டாவது இடத்தில் இருக்கிறது அப்படி என்று ரொம்ப தெளிவாக தேர்தல், அதாவது எஸ்சி எஸ்டி ஆணையம் சொன்னதுக்கு அப்புறமும் நீ பேசுனா உனக்கு இருக்கிற ஒரே தைரியம் என்ன தெரியுமா? ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற அந்த சர்டிபிகேட்டை வச்சு தப்பிச்சுக்கலாம்னு நீ நினைக்கிற. அது என்ன சர்டிபிகேட்ன்றது நம்முடைய நேயர்களுக்கு நன்றாக தெரியும். ஆமா, சீமான் கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் அது மட்டும்தான். ஐயா பாருங்க ஐயா அப்படின்னு. ஏன்னா மனநிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் கொலையே பண்ணாலும் அது தண்டனைக்குள்ள வராது. அவர்கள் என்ன பேசினாலும் அது குற்றமாகாது. ஏனென்றால் அவர்கள் சுய நினைவு இல்லாமல், சுய சிந்தனை இல்லாமல் அவர்கள் பேசுவாங்க. ஆக சட்டத்தில் அவர்களுக்கு சிறப்பு அந்த விதி விலக்கு இருக்கு. இப்படி ஏதாவது வெளியில வந்தெல்லாம் ஏதாவது பிளான் இருக்கா? பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மண்டியிடாத வீரம், A K forty seven twenty seven இதெல்லாம் எங்க ஒளிஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டிய காலம் வந்து விட்டது. இந்த ஆமை குஞ்சுகள் அவங்களை நினைக்கும் போதுதான் நமக்கு மனசு வருத்தமா இருக்கு. என்னன்னா, இவர் உள்ள போயிடுவார். உள்ள போயிட்டாருன்னா இங்க இருக்கிற நீங்க ரொம்ப பொங்கனீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் வச்சிருவாங்க. காவல்துறை ஏற்கனவே செம்ம கான்ல இருக்கிறாங்க ஆமை குஞ்சுகள் மீது. ஆக வாண்டடா நீங்களே போய் நாங்களே வர எங்களை வருத்துக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நிகழ்வு அமைந்து விடும். அப்புறம் உள்ள போயிட்டு வெளியே வந்த அத்தனை பேருமே எந்த கட்சிக்கு போவீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். உடனடியாக இந்த டம்மி பீசுகள், ஆமை குஞ்சுகள் கதறக்கூடிய ஒற்றை வார்த்தை என்னன்னா, இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சதி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகார திமிர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அஹ் அதாவது என்ன சொல்றதுன்னா அதிகார திமிரில் சீமானை அடக்குமுறை செய்வதற்காக இவங்க இப்படிப்பட்ட செயலை செய்யறாங்க. ஏண்டா திமுக அவங்கள வந்து பாட்டு பாட சொல்லிச்சா? சரி, பாட்டு பாடினது தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் பாடுன்னு உங்களை எப்பயாவது சொல்லிச்சா? அதாவது கொலை ஒருத்தன் பண்ணிட்டான், அவனை கைதே பண்ணக்கூடாதா? அவனை கைது பண்ணாக்கா உடனடியாக இந்த கொலையை செய்தவரை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர் மேல் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியால் கைது செய்கிறது அப்படின்னு அவர் அறிக்கை விட்டு உள்ள போலாமா? ஆக நீங்கள் என்ன உருட்டினாலும் மக்களுக்கு நல்லா தெரியும். மவனை நீ பாடின பாட்டுக்கும் நீ ஆடின ஆட்டத்துக்கும் இறுதியாக முடிவுரை எழுதப்பட்டிருக்கிறது. நீ உள்ள போயிட்டு வெளியில வந்து இனி பேசாம நீங்க வந்து அந்த நாம் தமிழர்ங்கிற கட்சி பேரையும் மாத்திருங்க. பிரபாகரன் அவர்களுடைய அந்த கொள்கைகளை நீங்க வந்து முன்வைக்காதீர்கள். சாதி அரசியல நிறைய பேசுப்போ. இப்ப உனக்காக வந்து இந்த பயில்வான் ரங்கநாதன், இந்த ரவீந்திரன் துரைசாமி இவங்க எல்லாம் வந்து பேசுறாங்க இல்லையா? மத்த யாருன்னா பேசி பார்த்திருக்கீங்களா? இதுதான் சாதி அரசியல். இதுதான் நாங்க வேணாம்னு சொல்றோம். ஒரு நேர்மையான சமூக நீதிக்கான புரட்சியாளர் அம்பேத்கருக்காக, தந்தை பெரியாருக்காக இந்த வழியில் அரசியல் செய்வோம். அதான் பழனி பாபா ஐயா அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் ஒருவன் புறக்கணித்து விட்டு, தவறாக பேசிவிட்டு, இழிவாக பேசிவிட்டு தமிழ்நாட்டு மண்ணில் வந்து வாக்கு கேட்டால் அவனை செருப்பு கைது அடிக்கடா, அவனை நம்பாத, அவன் பின்னாடி எவனும் போகாத, அவன் இந்த இனத்தின் துரோகி, இந்த மண்ணின் துரோகி அப்படின்னு அன்னைக்கே பழனி பாபா அவர் சொல்லிட்டு போயிட்டார். இஸ்லாமியர்களை இவ்வளவு கேவலமாக பேசியும் இந்த ஹுமாயூன் மாமா பையன், இஸ்லாமிய சகோதரர்கள் யாராவது இருந்து என் மேல் கோபப்பட்டால் எனக்கு கவலையே இல்லை. ஹுமாயூன் ஒரு மாமா பையன், ரொம்ப கேவலமான வேலை எல்லாம் பார்த்திருக்கான்.
அதாவது முன்னூறு புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு அது முன்னூறு பேருக்கு விநியோகிக்கப்பட்டு இஸ்லாமியர்கள் கண்ணில் படாமல் நாம் தமிழர் கட்சியால் பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த புத்தகம் இப்போ வெளியில வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு போச்சு. இஸ்லாமியர்களிடத்திலும் கிறிஸ்தவர்களிடத்திலும் ரொம்ப பத்திரமா இருக்கணும்னு சொல்லி அதை படிச்சு பார்த்துட்டு தான் முன்னுரையில வந்து சீமான் கையெழுத்தும் போட்டிருக்க. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த பாப்பா ஒண்ணு இந்த தலையெல்லாம் போட்டு வந்து எங்க மாமா மாமான்னு சொல்லும் பாருங்க, இதெல்லாம் எப்படின்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க எல்லாம் பள்ளி வாசல்ல போய் வாசல்ல நின்னுக்கிட்டு திமுக வந்து இந்த மாதிரி இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு கட்சி, ஆஹ் எங்களுக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு கேட்கும்போது அதை நாங்க பார்க்கும்போது எப்படி நம்ம இருக்கு? உள்ள இருக்கிற ஒரு பாய் ஒருத்தர் வந்து அந்த புத்தகத்தை எடுத்து வந்து ஹிமாயின் மூஞ்சிலையும் அந்த பாப்பாவோட மூஞ்சிலையும் தூக்கி அடிச்சு, இதெல்லாம் படிச்சுட்டு இந்த கட்சியில இருக்கிறியா, இல்ல படிச்சு தெரிஞ்சும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் திறநிதிக்காகவும் உன் வயித்தை வளர்க்கறதுக்காகவும் இஸ்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக இங்க நீ பொறுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஒருத்தர் கேட்பாருன்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவர்கள் கேட்டாதான் அது சரியா இருக்கும். ஆக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு தலைவன், அந்த தலைவன்ற அந்த பேருக்கே ஒரு மிகப்பெரிய மாபெரும் இழுக்காக இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இனிமே வந்து சீமான் அவர்கள் போனை எடுத்துப்பாரு, குறுஞ்செய்தி அனுப்புவாரு. அண்ணன் நாளை விசாரணைக்கு போகிறேன், என் அன்பு தம்பி தங்கை தங்கைகள் தமக்கைகள் அனைவரும் வந்து திரளுமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அப்படியே அஸ்கி வாய்ஸ்ல பேசுவாப்ல. எப்படி விஜயலட்சுமி அக்கா அந்த விஷயத்துல பேசினா இல்லையா, அந்த மாதிரி. இந்த தடவை அந்த பருப்பெல்லாம் வேகாது, பட்டையை உரிச்சு தூக்கி போய் உள்ள வச்சிருவாங்க. யார? இந்த கூட வர குஞ்சுகளை. ஆக ரொம்ப பேசக்கூடாது. நாகரிகமான அரசியல் என்றைக்குமே நல்லது. நேர்மையான விமர்சனம், சத்தியமான வார்த்தை, இது என்னைக்குமே ஒரு மனுஷனை ரொம்ப மக்களிடத்தில் கொஞ்சம் லேட்டா போய் சேர்ந்தாலும் ஆனா மக்கள் கிட்ட போய் நிச்சயம் சேரும். அது புரியாம தவறுதலான அரசியல் செய்ததால் சீமானுக்கு வந்த வினை, அந்த வினையை விதைத்த சீமான் இன்றைக்கு அதை அறுக்க போகிறார் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.